எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பெயர் செல்வபாண்டி. நான் ராமநாதபுரம் மாடல் ஸ்கூலில் 2016 +2 முடித்தேன். இப்போ மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் MBBS முடிச்சுட்டு PG prepare பண்ணிகிட்டு இருக்கேன். நான் வந்து 10th வரைக்கும் இதம்பாடல் ஹை ஸ்கூலில் படித்தேன். 10th 478 எடுத்தேன். எடுத்துகிட்டு அதுக்கு மேலே +1 +2 எப்படி நல்ல ஸ்கூலில் சேரணும், அதுக்கு மேலே நல்ல குரூப் எப்படி எடுக்கணும் அப்படின்ற எந்த ஒரு அவேர்னஸும் கிடையாது. அப்பா அம்மா வந்து கூலிக்கு வேலை பார்க்குறவங்க தான். அப்பா வந்து கூலிக்கு ஆடு மேய்க்கிறாங்க, அம்மா வந்து 100 நாள் வேலை, விறகு வெட்ட போகிறது, அந்த மாதிரி வேலை. என்னோடய கிராமத்தில் வந்து யாருமே 10th pass பண்ணது கிடையாது. நான் 10th படிக்கிற டைம்லாம் ஒரு பையன் 10th pass பண்ணிட்டான் அப்படின்னாலே அது ஏதோ ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்த மாதிரி அந்த அளவுக்கு சந்தோஷப்படுவாங்க. எங்கள் ஊர்லாம் பசங்க ஒரு பையனுக்கு 18 வயசு ஆயிடுச்சு அப்படின்னாலே பாஸ்போர்ட் போட்டு ஃபாரின் அனுப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஊர். நான் வந்து ஃபஸ்ட் ரேங்க் ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கும்போது ரேங்க் கார்டு கொடுப்பாங்க. கொடுக்கும்போது போயிட்டு எங்கள் அம்மா அப்பாட்ட காட்டுவேன், அம்மா இந்த மாதிரி ஃபஸ்ட் ரேங்க் எடுத்திருக்குமா, அப்படியா சரி அப்படின்னு சொல்லிடுவாங்க. மற்றபடி உன் முகத்தில் அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷத்தை நான் பார்த்ததில்லை. ஏன்னா எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே படிக்காதவங்க. ஸோ அவங்களுக்கு அதை ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தால் என்ன அப்படின்ற ஒரு அவேர்னஸ் அவங்களுக்கு இல்லை. ஸோ படித்து முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு இந்த மாதிரி மெடிக்கல் சீட்டு கிடச்சிருச்சு அப்படின்னு போயிட்டு சொல்லும்போது, நான் டாக்டர் படிக்கிறதுக்கு எனக்கு சீட்டு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது அவங்க அந்தளவுக்கு சந்தோஷப்பட்டாங்க. நம்ம பையன் அவங்களால நினச்சி கூட பார்க்க முடியல, நம்ம பையன் டாக்டரா அப்படின்ற அளவுக்கு ஒரு ஆச்சரியப்பட்டாங்களே தவிர அவங்க எதிர்பார்க்கவே இல்லை நான் டாக்டர் ஆவேன் அப்படின்ட்டு. அந்தளவுக்கு அவங்க சந்தோஷப்பட்டாங்க. ஊரில் விளையாடிக்கிட்டு இருக்கும்போது 10th school HM கால் பண்ணி இந்த மாதிரி சொல்கிறாரு, ராமநாதபுரத்தில் கலெக்டர் சார் வந்து 10th 450க்கு மேலே எடுத்த பசங்களுக்கு மீட்டிங் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த மீட்டிங் போய் அட்டன் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லவும் போய் அட்டன் பண்ணுறேன். மீட்டிங் கிடையாது, ராமநாதபுரம் மாடல் ஸ்கூலில் ஜாயின் பண்ணுறதுக்கான அட்மிஷன் அது. அந்த ஸ்கூலில் ஜாயின் பண்ணி +1 ஸ்டார்ட் ஆச்சு. +1 ஸ்டார்ட் ஆன டைமில் என்னாச்சுன்னா, எனக்கு நான் தான் 10th வரைக்குமே எனக்கு ஒரு பெரிய காம்படிஷனே கிடையாது. ஆனால் அந்த மாடல் ஸ்கூலில் எப்படின்னா எல்லாருமே 10th 450க்கு மேலே எடுத்த பசங்க. ஸோ காம்படிஷன் பயங்கரமாக இருக்குது. மொத்தம் 40 பேர் +1 +2ல் 40 பேரில் ரேங்க் வீக்லி டெஸ்ட் வச்சுருவாங்க. டெஸ்ட் வச்சு அந்த வீக்லி ரேங்க் ஓட்டிடுவாங்க. அந்த ரேங்க்ல பார்த்தா லாஸ்ட்டு 35 25 அந்த ரேங்க்குக்கு கீழே தான் இருக்கேன். ஆனால் 10th வரைக்கும் நான் தான் கிளாஸ் ஃபஸ்ட்டு. ஆனால் அங்கே பார்த்தா 25 ரேங்க்குக்கு கீழே இருக்கேன். ரொம்ப கஷ்டமாயிருச்சு. என்னடா அது 10th வரைக்கும் நம்ம கிளாஸ் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டு இருந்தோமே, இங்கே என்னன்னா இவ்வளோ கீழே ரேங்க் போயிருச்சே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். டெய்லி போயிட்டு அழுவேன். அந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அதே மாதிரி எனக்கு என்ன மைனஸ் இருந்துச்சுன்னா, கான்சன்ட்ரேட்டடாக படிக்க முடியாது. ஒரு பக்கம் 10th வரைக்கும் டே ஸ்காலர் தான், +1 +2ல் ஹாஸ்டல். ஸோ வீட்டு ஞாபகம் ஒரு பக்கம், அதனால் கான்சன்ட்ரேட்டடாக படிக்க முடியாது. ஒரு பக்கம் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா இன்னொரு பக்கம் வீட்டு ஞாபகமாக இருக்கும். அம்மா எப்போ வருவாங்க, எப்போ சண்டே வரும், அம்மா வருவாங்க, என்ன சாப்பாடு எடுத்துகிட்டு வருவாங்க, அந்த மாதிரி ஞாபகமாக இருக்கும். டெஸ்ட் எழுதும்போது எனக்கு ஸ்பீடாக எழுத வராது. யோசிச்சு யோசிச்சு எழுதுறதுனால சொன்ன டைமுக்குள்ள முடிக்க மாட்டேன். அதனால் மார்க்கும் கம்மியாகும். நார்மலாக எல்லாரும் ஒரு கொஸ்டினை வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு கொஸ்டினை வந்து 30 மினிட்ஸில் படிக்கிறாங்க அப்படின்னா நான் 1 hour எடுத்துக்கிடுவேன். அப்படியே டபுள் டைம் எடுத்துக்கிடுவேன். ரீசன் என்னென்னா இதுதான், என்னால் கான்சன்ட்ரேட்டடாக படிக்க முடியாது. அதனால் நைட் டைமில் வந்து 2 மணி 3 மணி அந்த டைமுக்கு படிப்பேன். காலையில் 5 மணிக்கு எழுப்பிடுவாங்க. ஸோ ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் அந்த மாதிரி தான் ஸ்லீப் இருக்கும். இவ்வளோ பிரச்சனை இருந்துச்சு.
ரேங்க் அவ்வளோ கீழே போயிடுச்சு. டெய்லி ஃபீல் பண்ணுவேன், அம்மா அப்பா இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, நம்ம ரேங்க் இவ்வளோ கீழே போயிட்டு இருக்கே அப்படின்னு. போக போக என்ன நானே சரி பண்ணிக்கிட்டேன். திருப்பி திருப்பி டெஸ்ட் வச்சதுனால இம்ப்ரூவ் பண்ண முடிஞ்சிச்சு. அப்புறம் போக போக சொன்ன மாதிரி இப்போ 50 மார்க்குக்கு 18 மார்க்கை தாண்டினதே இல்லை, அப்படியே +1 முடிஞ்சிருச்சு. அப்புறம் +2வில் பார்த்தீங்கன்னா 6 மாதம் ஆயிடுச்சு. மேக்ஸ் புரியும், பயாலஜி புரியும், ஆனால் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி புரியாது. அப்புறம் ஃபிசிக்ஸ் புரியறதுக்கே +2 பாதி தாண்டிருச்சு. அப்புறம் ஃபிசிக்ஸ் புரிஞ்சிருச்சு. ஃபிசிக்ஸ் புரிஞ்சதுக்கப்புறம் ஃபிசிக்ஸ் பிக்கப் ஆயிடுச்சு. அப்புறம் கெமிஸ்ட்ரி ஓரளவுக்கு பிக்கப் ஆச்சு. கடைசியில் +2 6 மாதத்தை தாண்டி தான் ஓரளவுக்கு இம்ப்ரூவ் பண்ண முடிஞ்சுச்சு எனக்கு. பப்ளிக் எக்ஸாமுக்கு 3 மாதம் இருக்குது. அந்த டைமில் தான் அந்த டாப் 10 ரேங்க்கில் வந்தேன். திருப்பி திருப்பி ரீசன் என்னென்னா, திருப்பி திருப்பி டெஸ்ட் வைக்கும்போது ஒவ்வொரு டைம் ஒரு டைம் கூட நான் ஃபீல் அந்த சோர்ந்து போனது கிடையாது. அவ்வளோதான், நம்மளால் முடியாது, நம்ம ரேங்க் இவ்வளோ கீழே போயிட்டு இருக்கு அப்படின்னு முடிஞ்சது கிடையாது. ஒவ்வொரு டைமுமே ஓகே, நாளைக்கு டெஸ்ட் நல்லா பண்ணுவோம், நாளைக்கு டெஸ்ட் நல்லா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி மறுபடியும் ரிப்பீட் பண்ணிகிட்டே இருப்பேன். பிக்கப் பண்ணுறதுக்கு லாஸ்ட்டு 3 மாதம் தான் இருந்துச்சு. 3 மாதத்தில் அந்த டாப் 10 ரேங்க்கில் வந்துட்டேன். அப்புறம் போக போக பிக்கப் பண்ணி பப்ளிக் எக்ஸாமுக்கு 1 மந்த் முன்னாடி வந்து அந்த டாப் 5 ரேங்க்கில் வந்துட்டேன். டாப் 5 ரேங்க்கில் வந்தப்போ ஓரளவுக்கு கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சு, ஓகே அப்படின்ட்டு. +2 பப்ளிக் எக்ஸாம் வந்துச்சு, ஸ்கோர் பண்ணிட்டேன். அந்த டைமில் எங்களுக்கு என்னாச்சுன்னா, நீட் எக்ஸாம், மெடிக்கல் போகிறதுக்கு நீட் எக்ஸாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. நீட் எக்ஸாம் வருதா வரலையா அப்படின்ற கன்ஃபியூஷன் போயிட்டு இருந்துச்சு. கடைசியில் நீட் எக்ஸாம் இல்லை, கட் ஆஃப் தான் அப்படின்ட்டாங்க. அப்போ +2வில் வந்து மெடிக்கல் கட் ஆஃப் வந்து 197.5 எடுத்தேன். நான் வீட்டில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கேன். ரீசன் என்னென்னா, அந்த மாதிரி மெடிக்கல் கட் ஆஃப் கிடச்சிருச்சு, மெடிக்கல் காலேஜில் கண்டிப்பாக சீட்டு கிடச்சிரும் ஏதோ ஒரு காலேஜில், ஆனால் படிக்க வைக்கிறதுக்கு பணம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் அழுகிறேன். என்னை பார்த்து எங்கள் அம்மா அழுகிறாங்க. அப்புறம் அண்ணன் அந்த டே போயிடுச்சு. அப்புறம் அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகிறேன். போயிட்டு ஏன் நேற்று வரல அப்படின்னு சார் கேட்குறாரு. இந்த மாதிரி சொல்கிறேன் சார், இந்த மாதிரி வீட்டில் பிரச்சனை சார், பண கஷ்டம் அப்படின்னு சொல்கிறேன். சொன்னதுக்கு அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அதை பற்றி உன்னை யார் ஃபீல் பண்ண சொன்னது திட்டினார். அதை பற்றி நீ ஏன் ஃபீல் பண்ணுற, அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஸ்பான்சர்ஸ் ரெடி பண்ணி காலேஜில் என்ட்ரன்ஸ் ஃபீஸு எல்லா ஃபீஸுக்கும் ரெடி பண்ணி காலேஜ் ஜாயின் பண்ணிட்டேன். காலேஜ் ஜாயின் பண்ண டைமில் மொத்தம் என் பேட்சில் வந்து 11 பேர் மெடிக்கல் ஃபீல்டுக்கு போனாங்க. நான் தமிழ் மீடியம்ன்றனால எம்பிபிஎஸ் ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, பிக்கப் பண்ணவே முடியாது. அப்புறம் ஒரு 4 மாதத்தில் ஓகே நல்லா புரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் எம்பிபிஎஸ் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு இப்போ பிஜி ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒவ்வொரு டைம் எனக்கு மார்க் இந்த அளவுக்கு கம்மியாக போகும்போது என்ன நினைப்பேன்னா, எங்கள் அம்மா அப்பா படுற கஷ்டத்தை தான் நினைப்பேன். நம்ம அம்மா அப்பா படுற கஷ்டத்துலேருந்து அவங்கள வெளியில் கொண்டு வரணும். ஸோ நம்ம நல்லா படிக்கணும், இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம நல்லா யூஸ் பண்ணிக்கிறணும். இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி யாருக்குமே கிடைச்சதில்லை. ஒவ்வொரு டைம் நான் சோர்ந்து போகும்போது அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு ஒரு இதாக இருந்தது. இன்டர்ன்ஷிப் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்ன இப்போ தமிழ்நாட்டோட நார்த் சைடு எல்லாமே மாடல் ஸ்கூல்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்போ இன்டர்ன்ஷிப்பில் ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு மாடல் ஸ்கூலுக்கும் விசிட் போவேன். போயிட்டு இந்த மாதிரி அங்கே +1 +2 படிக்கிற பசங்களுக்கு மோட்டிவேட் ஸ்பீச் கொடுப்பேன். +1 +2 முடிச்சதுக்கப்புறம் எல்லாருக்கும் மைண்டில் வர்றது வந்து engineering college, arts and science college, அது மட்டும்தான் மைண்டில் வருது. ஆனால் அதை விடுத்து நிறைய கோர்சஸ் வெளியில் அவைலபிளாக இருக்குது நல்ல ஸ்கோப்போட. லைக் பேராமெடிக்கல் கோர்சஸ் வந்து கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட பேராமெடிக்கல் கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது. பேராமெடிக்கல் கோர்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே மைண்டுக்கு வர்றது வந்து பிஎஸ்சி நர்சிங், டிப்ளமோ நர்சிங் அது மட்டும்தான். அதையும் விடுத்து EEG technician, ECG technician, optometrist, இப்படி ஏகப்பட்ட பிஃபார்ம், இப்படி ஏகப்பட்ட 40க்கும் மேற்பட்ட பேராமெடிக்கல் கோர்சஸ் இருக்குது. அதுக்கெலாம் வெளியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிமாண்டு, ஸ்கோப்பு பயங்கரமான ஸ்கோப்பு. ஸோ அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணால் ஃப்யூச்சரில் லைஃப் வந்து பெட்டராக மூவ் ஆகும். ஸோ அந்த அளவுக்கு படிப்பு ரொம்ப முக்கியமானது வாழ்க்கையில். நன்றி.